டியூப் டயரில் பஞ்சரை சரிசெய்தல். Tube tyre puncture repair. சைக்கிள்களில் மூன்று வகையான டயர்கள் பொருத்தப்பட்டுள்ளன. டியூப் டயர்கள், டியூப்லெஸ் டயர்கள் மற்றும் சாலிட் டயர்கள். டியூப் டயர்கள் தான் பெரும்பாலும் சைக்கிள்களில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வகை டயரில் டயருக்குள் ஒரு டியூப் இருக்கும். ஏதேனும் ஒரு கூர்மையான பொருள் அந்த டியூபை துளைத்தால் சைக்கிள் பஞ்சராகிவிடும். இந்த காணொளியில் டியூப் டயரில் பஞ்சர் ஏற்பட்டால் அதை சரி செய்வது எப்படி என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். இதற்கு நமக்கு பின்வரும் கருவிகள், உபகரணங்கள் தேவைப்படும். Ring spanner, chemical vulcanisation paste, flat file, tyre lever, air compressor, patch press roller, soap தண்ணீர், டயர் பேட்ச் ட்ரே, சுண்ணாம்பு அல்லது மார்க்கர். முதலில் சைக்கிளை சமதளத்தில் நிறுத்தவும். ஃபோர்க்கிலிருந்து பஞ்சரான டயரை அகற்ற ரிங் ஸ்பேனரை பயன்படுத்தவும். இப்போது உங்கள் கை கொண்டு வால்வை அகற்றி வால்வின் மையத்தை விளிம்பிற்குள் தள்ளவும். டயர் லீவரை பயன்படுத்தி டயரை விளிம்பிலிருந்து பிரிக்கவும். இதனால் உள்குழாய் எளிதாக வெளியே வரும். சோதனை செய்து பார்க்க டியூபில் காற்று நிரப்பப்பட வேண்டும். இதற்கு அகற்றப்பட்ட வால்வை மீண்டும் இணைக்கவும். டியூபில் காற்றை நிரப்ப ஏர் கம்ப்ரஸரை பயன்படுத்தவும். நிரப்பிய பின் டியூபை கையால் கவனமாக சரிபார்க்கவும். தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு ட்ரேயில் டியூபை மூழ்க வைக்கவும். எந்த இடத்தில் டியூபிலிருந்து காற்று குமிழ்கள் வெளியேறுகின்றன என்று பாருங்கள். காற்று குமிழ்கள் வெளியேறும் இடம்தான் பஞ்சரான இடம். இவ்வாறு முழு டியூபையும் ஆய்வு செய்யுங்கள். குமிழ்கள் வெளியேறும் இடத்தை நீங்கள் கண்டறிந்ததும் அதை சுண்ணாம்பு அல்லது மார்க்கர் கொண்டு குறிக்கவும். டியூபை உலர்ந்த துணி கொண்டு நன்கு துடைக்கவும். டியூபிலிருந்து காற்றை வெளியேற்ற வால்விலிருந்து வால்வு கோரை அகற்றவும். தட்டையான ஒரு ஃபைலை பயன்படுத்தி டியூபின் குறிக்கப்பட்ட பகுதியை நன்கு தேய்க்கவும். இவ்வாறு செய்வதால் பேட்ச் நன்றாக ஒட்டிக்கொள்ளும். ஒட்டப்பட்ட பேட்ச் உதிராமல் இருக்க தேய்த்த அந்த இடத்தில் கெமிக்கல் வல்கனைசேஷன் பேஸ்டை தடவவும். இப்போது அந்த பகுதியில் டியூப் பேட்சை ஒட்டி பேட்ச் பிரஸ் ரோலர் கொண்டு அதை நன்றாக அழுத்தவும். இப்போது வால்வை வால்வு கோரில் செருகி ஏர் கம்ப்ரஸரை பயன்படுத்தி டியூபில் காற்றை நிரப்பவும். டியூபை தண்ணீர் நிரப்பப்பட்ட ட்ரேயில் வைத்து அதை மீண்டும் சரிபார்க்கவும். ஒட்டு போடப்பட்ட பகுதியையும் சரிபார்க்கவும். பஞ்சர் சரி செய்யப்பட்டு விட்டதா இல்லையா என்பதை அறிய இது உதவும். இப்போது வால்வு கோரிலிருந்து வால்வை அகற்றி டியூபில் உள்ள காற்று அனைத்தையும் வெளியேற்றவும். ஏதேனும் ஒரு கூர்மையான பொருள் சிக்கி இருக்கிறதா அல்லது டயரின் உள்பகுதி கிழிந்திருக்கிறதா என்று சோதிக்கவும்.
இப்போது டயரில் டியூபை செருகி விளிம்பிலிருந்து வால்வு கோரை அகற்றவும். விளிம்பிற்குள் டயரை பொருத்த டயர் லீவரை பயன்படுத்தவும். வால்வு கோரில் வால்வை வைத்து ஏர் கம்ப்ரஸரை பயன்படுத்தி டியூபில் காற்றில் நிரப்பவும். காற்று வெளியே கசியவில்லை என்பதை உறுதிப்படுத்த வால்வு கோரில் சோப்பு நீரை ஊற்றவும். இறுதியாக ரிங் ஸ்பேனரின் உதவியுடன் சைக்கிள் ஃபோர்க்கில் ரிம்மை இணைக்கவும். பாதுகாப்பு விதிகள். டயரின் உள்ளேயும் வெளியேயும் சோதனை செய்யும் போது கூர்மையான பொருட்கள் உங்கள் கைகளை காயப்படுத்தாமல் கவனமாக இருங்கள். அதற்கு அதிக திறமை தேவை. டியூபில் காற்றை நிரப்பும் போது ஏர் பிரஷர் காஜை பயன்படுத்தி டயரில் குறிப்பிட்ட அளவு காற்றை மட்டும் நிரப்பவும்.